அண்ணே வணக்கம் அண்ணே வணக்கம் வணக்கம் அண்ணே இப்போது என்னோட கேள்வி என்னென்னா திரா திராவிட தலைவர்களெல்லாம் நாங்கள் படிச்சுட்டு வரோம் சின்ன பிள்ளையிலேருந்து ஐயா கருணாநிதியாக இருக்கட்டும் இவே ராமசாமியாக இருக்கட்டும் அவர்களே படிச்சுட்டு வரோம் இருக்கிற பஸ் ஸ்டாண்டு படிப்பகத்துக்கு எல்லாமே அவங்க பேராக தான் இருக்குது நம்ம தம் நம்ம தமிழர் தலைவர்கள் அவங்க பேரை அதிகமாக வைக்கிறது இல்லை குறிப்பாக பழனி பாபா ஐயா பழனி பாபா பேரை எந்த ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கோ எதுக்கோ இது வர வச்சதும் கிடையாது இப்போ நம்ம ப பழனி பாபாவோட வரலாற்றையும் கடத்த மாட்றாங்க இப்போ புதுசாக நேற்று கத்திய ஆரம்பித்த அண்ண விஜய் கூட எம்ஜிஆர்னா யார் தெரியுமா அவரோட மாஸ் என்ன தெரியுமான்ட்டு கேட்குற தவிர அந்த அவ்வளோ பெரிய எம்ஜிஆரை தன் கால் தூசுக்கு சமமாக வச்சுருந்த பழனி பாபாவை பற்றி ஒரு மேடையிலையும் பேச மாட்றாங்க அதை அந்த அதை அந்த கட்சியில் இருக்க அதை அந்த கட்சியில் இருக்க இஸ்லாமியர்களும் அந்த அதுக்கு கேள்வி எழுப்ப எழுப்ப மாட்டுறாங்க அதுக்கு பதிலாக முகமது விஜயன்னா முகமது விஜயன்னா அழைக்கப்படுவான்ட்டு பேசுகிறாங்க இது நம்மளோட தலைவர்களை அடுத்த தலைமுறைகளுக்கு எப்படி க கடத்துவோம் இந்த மாணிக்கெல்லாம் வச்சுருக்காங்க இந்த திராவிட வரலாறு திராவிட தலைவர்களை குறிப்பா வச்சுருக்க இடத்த அடுத்து நம்ம அரசு வந்தா என்ன பண்ண போறோம் நம்மளோட நம்மளோட வரலாறு நிரூபிக்கணும் தம்பியுடைய கேள்வி ரொம்ப ஆழமானது நம்முடைய அடையாளங்களை திராவிட ஆட்சியாளர்கள் குறிப்பா திட்டமிட்டு மறைக்கிறது உட்கார் உட்கார் திட்டமிட்டு மறைக்கிறத நீங்க பாக்குறீங்க அதனுடைய இந்த இளம் வயதிலே அதை கவனித்து அவர் கேள்வி எழுப்புவது தொடக்கத்தில் எங்கள் அண்ணன் தடா ரஹீம் அவர்கள் கூட இங்கே எங்கள் தாத்தா கண்ணியமிக்க காகிதமில்லாதவர்களுடைய பெயரை கூட ஒரு பேருந்து நிலையத்துக்கு வைக்கிறதுக்கு இந்த அரசு தயங்கு என்று இது எல்லாத்தையும் தான் உங்கள் அண்ணன் இந்த வேலையை செய்கிறேங்கிறது உனக்கு புரியும் பழனிபாவா என்பவரை உனக்கு அதிகப்படியான இளைஞர்கள் தேடுகிற அளவுக்கு கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கேங்கிறது உனக்கு தெரியும் அவங்க பயப்படுவாங்க எங்கள் அண்ணனுக்கு தெரியும் இஸ்லாமிய தலைவர்கள் பழனி பாபாவை பற்றி பேச தயங்குவாங்க ஏன்னா அவர் கடைசி காலத்தில் திமுகவுக்கு நேர் எதிராக நின்றுட்டார் மானமுள்ள ஒரு தமிழன் திமுகவுக்கு ஓட்டு போடுவானான்னு கேட்டார் அதனால் அவரோட அவங்களோட திமுகவோட கூட்டணிக்கு போக விரும்புகிற கட்சிகள் பழனி பாபாவை பற்றி பேசார் இப்போ அண்ணன் பேசுவேன் அண்ணன் பெரியாரை போற்றுவோம்னு ஒரு கூட்டம் போட இருக்கு அதில் உங்களுக்கெல்லாம் அந்த யார் எங்கள் யார் எங்களுக்கு பெரியார் அப்படின்னு பேச போகிறேன் அதில் ஆயிரம் பெரியார்களை சொல்கிறேன் அதில் ஒருத்தர் பழனி பாபா வளர்த்த மகளை வளர்த்த மகளை மணந்து மனைவியாக்காமல் கடைசி வரை மகளாகவே வளர்த்த எங்கள் அண்ணன் புரட்சியாளர் பழனி பாவா எங்கள் பெரியார் வளர்த்த மகளை தான் சார்ந்த மார்க்கத்துக்கு மாற்றாமல் அவள் ஏற்றுக்கொண்ட மதத்திலேயே இருக்க அனுமதித்த மகான் எங்கள் பெரியார் உனக்கு புரியுதுங்க நமக்கு ஒரு காலம் வருது அவன் அதிகாரம் இருக்கு அவங்க அப்பா வேற நிறுவிட்டு வர்றாரு நம்மகிட்ட அதிகாரம் தான் நம்ம அண்ணன் நம்ம அப்பன் அப்பற நிறுவிட்டு போவோம் விடு அதை பற்றி கவலைப்படாது நன்றி